வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37:5. எவ்வளோ அருமையான வசனம் பார்த்தீங்களா பிரியமானவர்களே. இந்த வசனம் சொல்கிறப்பவே உங்கள் பேரை முன்னாடி போட்டுங்க, என் கூட தான் இந்த வார்த்தையை பேசுகிறாருன்னு. ஆமாங்க, இந்த மணி ஆர்டர்லாம் வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், அந்த காலத்திலலாம் ஐயோ என் வீட்டுக்கு மணி ஆர்டர் வந்துருச்சு, ஐயோ எனக்கு தான் வந்திருக்குமோன்னு சொல்லிட்டு ஐயோ போஸ்ட்மேனை போய் தேடி போய் பார்ப்பாங்க. அதை பார்த்தா வேறு யாருக்கு பக்கத்து வீட்டுக்கு யாருங்களுக்கு போயிருக்கும். ஆனால் தேவனுடைய வார்த்தை அப்படி இல்லை. யாரெல்லாம் விசுவாசிச்சு போய் அந்த வசனத்தை நம்பி பார்க்குறாங்களோ, இப்போ நீங்கள் இந்த சொல்லும்பொழுது இந்த வசனத்தை எனக்கு தான் நீங்கள் நம்புனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தாங்க அந்த வார்த்தை. அதனால் இந்த வார்த்தையை விசுவாசிங்க. எந்த காரியம் உங்கள் வாழ்க்கையில் தள்ளி போய்கிட்டு இருக்கோ, கல்யாண தடையா, இல்லை வேலை தடையா, இல்லை பாவ பழக்கங்கள்லேருந்து விடுதலை அடைய முடியாமல் அவஸ்தைப்படுறனே ஆண்டவரே எனக்கு இந்த பாவத்துலேருந்து விடுதலை தாங்கப்பான்னு, அதுவும் ஒரு விஷயம் தானே, அதுலேருந்து காப்பாற்றுங்கப்பான்னு புலம்பிகிட்டு இருக்கீங்களா? இதோ இந்த வருஷம் இறுதி வந்துருச்சு, கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுங்க. கண்டிப்பாக அவர் காரியத்தை பாவத்திலேருந்தும் விடுதலை தந்து விடுதலைன்ற காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார். அது மாத்திரமில்லை, கல்யாண தடையை நீக்கி போடுவார். வேலை கிடைக்காத இருக்கிற தடையை நீக்கி போட்டு நல்ல வேலையாக கொடுப்பாரு. வேறு என்ன பிரச்சனை, கடன் பிரச்சனைகள் இருக்குங்களா, இது எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீக்கி போட்டு உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற இயேசு உங்கள் கூட இருக்கிறார். இந்த வார்த்தையை நம்பி நீங்களும் நானும் செய்ய வேண்டியது ஒரே ஒரு வார்த்தை தான். அவருக்கு பிடிக்காத வழி ஏதாவது இருந்தால் அதை விட்டுட்டு இயேசுவை முழுசாக நம்பினோம்னா கண்டிப்பாக இந்த வசனத்தின்படி நம்ம பேரை முன்னாடி போட்டுக்கலாம். கர்த்தர் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவாருங்க. ஆமாங்க, ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் அந்த குறுஞ்செய்தியை முடிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நீங்கள் உங்கள் காரியம் வெற்றி பெறுகிற வரையில் ஒரு தோல்வி போல் நீங்கள் அந்த வெற்றி அடைகிற வரலும் ஒரு தோல்வி போல் நீங்கள் ரொம்ப ஒரு தனிமையை ஃபீல் பண்ணலாம். என்னடா இது, நான் வெற்றி பெற்றா என் முன்னாடி நின்று நிறைய பேர் இருக்கிற மாதிரி இருக்குது, தோல்வி அடைஞ்சால் என் கூட யாருமே இல்லையேன்னு. அதாங்க மனுஷ குணம். நீங்கள் வெற்றி அடைஞ்சிங்கன்னா உங்கள் முன்னாடி வாழ்க வாழ்கன்னு சொல்கிற கோஷம் போடுற கூட்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கும். ஆனால் அதை தோல்விகளை சந்திச்சு வரும்போது முன்னாடியும் கூட்டம் இருக்காது, பின்னாடி திரும்பி பார்த்தா அப்பவும் கூட்டம் இருக்காது. ஆனால் இயேசு அப்படி கிடையாதுங்க. நீங்கள் தோத்தா கூட உங்கள் முதுகில் அன்பான முறையில் வசனத்தால் உங்களை தொட்டு, நீ பயப்படாதே மகனே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், திகையாதேன்னு சொல்லி உங்களை பலப்படுத்துவாருங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லி உங்களை பலப்படுத்துவாருங்க. அதனால் அவரை நீங்கள் நம்புங்க. வேறு எதை குறிச்சும் பயப்படாதீங்க. இந்த வசனத்தில் முன்னாடி உங்கள் பேரை போட்டுங்க. அவருக்கு பிடிக்காத வழியை விட்டுட்டு அவரை நோக்கி பாரு, அவர் காட்டுற வழியில் போங்க, சக்ஸஸுங்க. இதை நம்புவீங்களா? God bless you all.